நமது கலைஞர் தொலைக்காட்சியில் ரஞ்சிதமே ஆடி தங்க மழை ஜூலை பதினேழு முதல் ஆகஸ்ட் பதினேழு வரை தினம் ஒரு நபருக்கு ஒரு பவுன் தங்கம் நமது கலைஞர் தொலைக்காட்சியில் காணத் தவறாதீர்கள்.
பொன்னி, நீ உட்காந்து சாப்பிடு.
ஆ இல்ல வேண்டாங்க, நீங்களாம் சாப்பிட்டு முடிங்க, நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன்.
சந்துரு, சாப்பிடும் போது கவனம் முழுக்க சாப்பாட்லையும் அதோட ருசியிலையும் இருக்கணும். அப்பதான் சாப்பிட்ற சாப்பாட்டோட சக்தி தொண்ணூறு சதவீதம் உடம்புல ஒட்டுமா, இல்லைன்னா வெறும் அறுபது சதவீதம் மட்டும்தான் ஒட்டுமா.
ம்.
ஆ சாப்பிடு.
அது சரி, உங்க பையனை மட்டும்தான் நீங்க திட்டுவீங்களா? ஏன் உங்க சீமந்த புத்திரி அவளெல்லாம் பார்க்கவும் மாட்டீங்க, கவனிக்கவும் மாட்டீங்களா?
என் பொண்ணு என்ன செல்போனை வச்சிருக்கா, அவள் எது கண்டிக்கணும்?
ஆ ஃபோன் ஒன்னும் வச்சுக்கல, ஆனா மறைச்சு வச்சு ஒரு புக்கை படிச்சுட்டுல இருக்கா.
ஏம்மா?
ம், புக்கு படிச்சாலும் கவனம் சாப்பாட்டுக்கு போகாதுல்ல?
இதுவும் தப்பு தான் ஐஸ்வர்யா. அம்மா சொல்றது கேட்குது இல்ல?
பாப்பா ரொம்ப நல்ல நாவல்பா. கிளைமேக்ஸ் வரைக்கும் வந்துட்டேன், கொஞ்சம் பக்கம்தான் முடிச்சிருவேன்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு பத்து நிமிஷம் சாப்பாட்டை முடிச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த புத்தகத்தை படித்தாலும் அந்த கிளைமாக்ஸ் அங்கேயே தான் இருக்கும், எங்கேயும் போவாது. சாப்பிடு.
ஏண்டி படிக்கிறது என்னவோ லவ் ஸ்டோரி, இதுல கிளைமேக்ஸ் வரைக்கும் இன்ட்ரெஸ்டா இருக்குமா? என்னடி?
மா, லவ் ஸ்டோரினா நல்ல கிளைமேக்ஸ் இருக்க கூடாதா? லவ் பத்தின புத்தகம் படிக்கிறது அவ்வளோ தப்பா?
ம் ம்
ஐயய்யய்யய்யே, இந்த சினிமா டிராமா இதில் தான் லவ்வுன்னா இந்த புத்தகத்துலேயுமா லவ்? இதெல்லாம் எப்போதான் மாறப்போதோ தெரில.
அப்பா, அது எப்படிப்பா மாறும்? உலகத்துல பொதுவானது தானே அது. நாம தான்ப்பா அதுக்கு தகுந்த மாதிரி மாறணும்.
நீ சொல்றது உண்மைதான். மாறாத அம்மா அப்பா ஓடி போய் திரும்பி குழந்தையோட வர மகளையும் மருமகனையும் மனசார ஏத்துக்க போறத பத்தி தான் இந்த கதை. கேரக்டர்ஸ்லாம் நல்லா சூப்பர் சூப்பரா கொடுத்துருக்காங்க. பணக்கார பையன், ஏழை பொண்ணு, அப்புறம்
ஏய் ஏய் என்னடி ரொம்ப பழைய கதையா இருக்கு, இத போய் இன்ட்ரெஸ்ட்ங்கிற?
இல்லம்மா, அந்த பையன் பொண்ணு லவ் அப்ரோச்லாம் வேற லெவல்.
ஏய், என்ன பெரிய லவ் அப்ரோச். மெச்சூரிட்டி இல்லாத வயசுல வர்ற கருமாந்திர காதல் பணக்கார பையனுக்கு வந்தான்னா ஏழை பொண்ணுக்கு வந்தான்னா ரெண்டும் கெட்ட நிலைமையில எதுக்கு வர்ற வாழ்க்கையை பத்தி அவங்களுக்கு என்ன தெரியும்?
பா, எதுப்பா மெச்சூரிட்டி இல்லாத வயசு? நாட்டுல நடக்கிற தேர்தலுக்கு ஓட்டு போடுறதுக்கே பதினெட்டு வயசுன்னு வச்சிருக்காங்க. அப்போ ஓட்டு போடுறதுக்கெல்லாம் அறிவு தேவையில்லையா?
தேர்தலில் ஓட்டு போடுறதும் வாழ்க்கையில் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒட்டு போடுறதும் ஒன்னாயிடுமா? இந்த தேர்தலில் ஓட்டு போடும்போது தப்பு பண்ணா கூட அஞ்சு வருஷத்துல அதை திருத்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. ஆனா இந்த காதல் கத்திரிக்கான்னு வந்துருச்சுன்னா, அந்த வாழ்க்கையில தப்பு நடந்துருச்சுன்னா ஆயுசுக்கும் அவ்வளவுதான். பிறந்ததுலேருந்தே பார்த்து பார்த்து வளர்க்குற அப்பா அம்மா பையனுக்கோ பொண்ணுக்கோ கல்யாணத்தை மட்டும் தப்பாக பண்ணி வச்சிருவாங்க. அதுக்கப்புறம் எதுக்கு இந்த பாழா போன காதல்?
ஐயோ ஏங்க, என்ன அவ ஏதோ விளையாட்டுத்தனமா ஒரு புக்கை படிச்சுட்டு இதெல்லாம் பேசிட்டு இருக்கா. நீங்க என்னமோ நம்ம வீட்ல ஏதோ நடந்த மாதிரி பேசிட்டு இருக்கீங்க.
ஆமாப்பா, அவ ஜஸ்ட் புக்கை பத்தி தான்ப்பா சொன்னா. நீங்க ஏன்ப்பா இவ்வளோ டென்ஷன் ஆகுறீங்க?
டேய், நானும் ரெண்டு பொம்பளை பிள்ளைங்களை பெற்று வச்சிருக்கேன்டா.
என்னங்க எதுக்கு இவ்ளோ டென்ஷன் ஆகுறீங்க? அப்ப பாவங்க, இன்னும் நம்ம குழந்தைங்களா தானே இருக்காங்க. உதச்சனா எல்லாம் ஒன்னால தாண்டி. முதல்ல அந்த புத்தகத்தை தூக்கி போடு, ஒழுங்கா சாப்பாட்டுல கான்சென்ட்ரேட் பண்ணு. தேவையில்லாம பிரச்சனையை கிளப்பி விட்டுக்கிட்டு. நீங்க சாப்பிடுங்க. ம். என்ன மாயா, எப்படி இருக்க? உடம்பு எப்படி இருக்கு? பரவாயில்லையா?
ம், எனக்கு என்ன, என் அக்கா பீட்சாவில கலந்து கொடுத்த மூலிகையை சாப்பிட்டுட்டு தெம்பா இருக்கேன்.
ம். ஆமா, எனக்கு வேற வேலை இல்ல பாரு. என் வழியில நீ குறுக்க வரலனா நான் எதுக்கு ஒன்ன சீண்ட போறேன்?
சோ உடம்பு குணமாகி மறுபடியும் கம்பெனி வேலை அப்படின்னு பரபரப்பாயிட்ட. ம்,
அந்த பரபரப்பை குறைக்கிறதுக்கெல்லாம் யாரு நினைச்சாலும் முடியாது. அது மட்டும் இல்ல, அந்த மாதிரி பரபரப்பா இருக்கிறதுனால தான் நான் நிம்மதியா இருக்கேன்.
அப்போ நிம்மதியா இருக்கீங்க, அப்படிதானே?
ஆமா, இப்ப அதுக்கு என்ன?
ம், அப்படிலாம் இருந்துடக்கூடாதே, அது ரொம்ப தப்பாச்சே.
இப்ப எதுக்கு ஃபோன் பண்ண? அதை சொல்லிட்டு போனை வை. இல்லைன்னா சொல்லலைனாலும் பரவாயில்ல, போனை வை, இல்லைன்னா நான் வச்சிருவேன்.
ஹலோ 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 ஹலோ, நீ ரொம்ப பாவம். உன் குடும்பத்துல ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் உன்னை ரொம்ப ஏமாத்துறாங்க. உங்க அப்பா, அப்புறம் புருஷன், இப்ப அந்த வரிசையில உன் மருமக ஸ்வேதாவும் உன்னை ஏமாத்திக்கிட்டு இருக்கா.
என் மருமக ஸ்வேதாவா? அவ எதுக்கு என்ன ஏமாத்த போறா? சும்மா வாய் இருக்கு போன் இருக்குன்னு போன் பண்ணி பேசிட்டு இருக்காத. நீ என்ன சொன்னாலும் அதெல்லாம் கேட்டுட்டு நம்புறதுக்கு நான் ஒன்னும் முட்டாள் இல்ல.
நீ நம்பு நம்பாம போ, ஆனா அக்காவோட குடும்பத்துல ஒரு அட்டூழியம் நடந்தா தங்கச்சிங்கிற முறையில அதை எடுத்து சொல்ல வேண்டியது என் கடமை இல்லையா?
ம், உனக்கு ரொம்ப தான் அக்கறை. சூர்யாவை ஜெயிலுக்கு அனுப்ப துடிச்சவ தானே நீ. நீ என்கிட்ட அக்கறையில பேசுறியா?
யாரும் எப்பவும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க பொன்னி, அப்பப்ப கொஞ்சம் மாறுவாங்க. நானும் அப்படிதான். சரி, இப்போ ஒன்னு கேக்குறேன். உன் மருமக ஸ்வேதா இப்போ கர்ப்பமா இருக்காளா?
ஆமா.
பத்து மாசம் கழிச்சு பேரனோ பேத்தியோ தொட்டில போட்டு ஆட்டி தாலாட்டு பாட போற இல்லையா?
ம், கண்டிப்பா பண்ணதான் போறேன். அதுக்கு என்ன இப்போ?
ம், தாராளமா தாலாட்டு பாடு. ஆனா அது ஸ்வேதா வயித்துல பிறந்த குழந்தையா இருக்காது. அவளுக்கு கர்ப்பப்பையில என்ன குறையோ கோளாரோ தெரியாது. ஒரு வாடகை தாய் மூலமா குழந்தைய பெத்து அத தாம் வயித்துல பிறந்த குழந்தையா சொல்லி உன் கையில கொடுக்க போறா.
ம், லூசு. என்னதான் பொய் சொன்னாலும் அதுல கொஞ்சம் உண்மை இருக்கணும், ஒரு காரணம் இருக்கணும்ல. அப்பதான் கேக்குறவங்களும் நம்புவாங்க. உனக்கு பிசினஸும் தெரியல, பொய் சொல்லவும் தெரியல. சரி, நீ முதல்ல போனை வை, எனக்கு தலைக்கு மேல வேலை இருக்கு.
ம்.
என்னாச்சு மேடம், எதுவும் தப்பா பேசிட்டீங்களா?
நான் தப்பா பேசல, பேசின விஷயம் தப்புன்னு அவ சொல்றா.
சரி, டென்ஷன் ஆகாதீங்க மேடம்.
ஏன் பார்கவி, நான் ஏதாவது பேச தெரியாம எதுவும் சொதப்பிட்டேனா? இல்ல என் மேல எனக்கே சந்தேகம் வருது.
நீங்க எதுவும் தப்பா பேசல மேடம். நீங்க சொன்ன எதையும் கேட்க கூடாதுன்னு அவங்க முடிவு பண்ணிட்டாங்க.
ம், அவ அப்படி முடிவு பண்ணிட்டா நான் அப்படியே விட்டுருவேனா? நம்ப வைக்கிறேன்.
அத்தை, உங்களுக்கு ஏற்கனவே ஏகப்பட்ட வேலை இருக்கு. இந்த வேலை பிஸியில எதுக்கு திடீர்னு இந்த கோயில் ப்ரோக்ராம் எல்லாம்?
வேலையில எவ்வளவுதான் பிஸியா இருந்தாலும் இந்த கோயில் வேண்டுதல் இதெல்லாம் தள்ளி போடவே கூடாது. எல்லாம் டைமுக்கு பண்ணணும்.
வேண்டுதலா?
ஆமா, உனக்காக தான் வேண்டியிருக்கேன். ஆ, உனக்கு நல்லபடியா எல்லாம் நடக்கணும், உனக்கு குழந்தை நல்லபடியா பொறக்கணும்னு வேண்டிக்கிறதுக்காக தான் கோயிலுக்கு வந்தேன். சரி, உனக்காக தானே வேண்டுற, அதனாலதான் உன்னையும் கூட்டிட்டு வந்தேன்.
இப்பதான் வேண்டிக்கிறீங்களா? அதுக்கெல்லாம் இன்னும் ரொம்ப நாள் இருக்கத்த, எதுக்கு இவ்ளோ அவசரப்படணும்?
என்ன ஸ்வேதா, எப்பவுமே குழந்தைய பத்தி பேசும்போது ஒரு ஒட்டுதல் இல்லாம பதில் சொல்ற, என்னாச்சு உனக்கு?
இல்ல அத்தை, நான் யதார்த்தமா தான் கேட்டேன்.
ஆ சரி, வா போலாம். ஸ்வேதா, என்னம்மா வா.
தாயி, ஜக்கம்மாவே நேர்ல வந்தா மாதிரி இருக்க. இது யாரு, உங்க மகளா?
இல்ல, என் மருமக.
மருமகளும் மாமியாருக்கு இன்னொரு மக தானே?
ஆ
அதுவும் இப்படி ஒரு மகாலட்சுமி வீட்டுக்கு மருமகளா வந்துட்டா அந்த வீட்ல சகல ஐஸ்வர்யமும் பெருகும். அந்த வீடு எப்பவும் சந்தோஷமா மங்களகரமா இருக்கும்.
ம், ஒரு நிமிஷம்.
ஐயோ, பணம்லாம் வேண்டாம் தாயி. என் ஜக்கம்மா எனக்குள்ள வந்து இந்த குழந்தைய ஆசீர்வதிங்கிறா. சகல சௌபாகியங்களோட நல்லா இருமா. இந்த மகாலட்சுமி மூலமா இந்த குடும்பத்துக்கு ஒரு வாரிசு வந்துச்சுன்னா அப்புறம் அந்த வீட்ல கொண்டாட்டத்துக்கு கேட்கவா வேணும்? எங்க உன் கைய கொடுத்தாயி? உனக்கு எத்தனை குழந்தைங்க, ஆண் எத்தனை பொண்ணு எத்தனைன்னு அத்தனையும் புட்டு புட்டு வைக்கிறேன்.
அம், இல்ல இல்ல வேண்டாம், பரவாயில்ல.
பரவாயில்ல தாயி, நீ காசு பணம்லாம் தர வேணாம், குடு.
இல்ல பரவாயில்ல, விடுங்க.
என்ன ஸ்வேதா, பரவாயில்ல, காட்டு காட்டு.
அத்தை. ம்.